மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனை எதிர்ப்புறம் ஸ்ரீ மாருதி காஃபி பார் என்ற பெயரில் ஒரு கடை நடத்தி வந்து கொண்டிருந்தார் ஹரி. ஒரு காலை வேளை, பரபரப்பான கூட்டம். வந்தவர்களுக்கு தேநீர், காஃபி என்று தன் கையாலேயே ஆற்றி விரைந்து கொடுத்து கொண்டிருந்தார் ஹரி. அந்த சமயத்தில்தான் ஒரு வயதான அம்மா தயங்கி தயங்கி ஹரியை நோக்கி அவர் டீ ஆற்றி கொண்டிருந்த மேஜை மீது ஒரு ஜோடி கொலுசை வைத்துள்ளார். என்னம்மா கொலுசை வைக்கிறீங்க என்று டீ ஆத்துவதை நிறுத்திவிட்டு கேட்டார் ஹரி. தம்பி, எதிரே உள்ள சவக்கிடங்கில் மகன் உடல் கிடக்கிறது, அடக்கம் செய்ய காசு இல்லை, அதான் கொலுசு அடகு வைத்து என்று இழுத்திருக்கிறார் அந்த வயதான அம்மா. சவ அடக்கம் செய்ய இந்த கொலுசு அடகு வைத்து அதில் கிடைக்கும் பணத்தில் எதுவுமே செய்ய முடியாதே அம்மா, இந்த நேரத்தில் அடகு கடையும் திறந்திருக்காதே என்ற ஹரி டீ கடையில் வேலை பார்க்கும் ஒருவரிடம் கடையை ஒப்படைத்துவிட்டு கிளம்பியும் விட்டார். எப்படியும் அந்த வயதான தாய்க்கு உதவிவிட வேண்டும் என்ற வைராக்கியம் அவர் மனதில் குடிகொண்ட நாள்தான் அது. இந்த சம்பவம் ஹரியை பாதிக்க அதன் விளைவு இன்று நேதாஜி ஆம்புலன்ஸ் என்ற பெயரில் 6 ஆம்புலன்ஸ்களை அவர் வாங்கி இயக்க வைத்துக் கொண்டும் இருக்கிறார். ஹரியின் சொந்த ஊர் திருச்சி. மணமானதுமே மனைவியான ஜெயந்தி ஊரான மதுரை வந்து ஸ்ரீ மாருதி காஃபி பார் என்ற பெயரில் ஒரு டீ கடையை ராஜாஜி அரசு மருத்துவமனை எதிர்ப்புறம் நடத்த ஆரம்பித்தார். அங்கே தினசரி வரும் பலர் பணமில்லாத ஏழைகளாக இருந்தார்கள். அடக்கம் செய்ய காசு இல்லாமலும் அவர்கள் அங்கிருந்து வீட்டுக்கு சவலத்தை எடுத்துச் செல்ல முடியாமலும் தவித்த தவிப்பு ஹரியின் மனதை உலுக்கியது. இதற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று தன் மனைவியிடம் ஆலோசனையும் செய்தார். இருவரும் ஆம்புலன்ஸ் வாங்கி இப்படிப்பட்ட ஏழைகளுக்கு உதவலாம் என்று முடிவும் செய்தார்கள். பணத்துக்கு என்ன செய்வது என்று யோசித்த அவர்கள் இருந்த சொற்ப நிலத்தையும் விற்று அதில் ஆம்புலன்ஸ்களை வாங்கினார்கள். இப்போது ஆம்புலன்ஸ்கள் 6 மதுரை நகரை சுற்றி சுற்றி வருகிறது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஹரிக்கு பிடித்த தலைவர். எனவே ஆம்புலன்ஸுக்கு நேதாஜி என்ற பெயரை சூட்டியும் இருக்கிறார். பணம் இல்லாதவர்களின் சடலங்களை ஏற்றி செல்வதோடு மேற்கொண்டு அவர்களுக்கு ஆகும் செலவுகளையும் பணம் கொடுத்து உதவி வருகிறார் ஹரி. 108 ஆம்புலன்ஸ் இலவச ஆம்புலன்ஸ் சேவை தமிழகத்தில் அறிமுகமாகும் முன்பே மதுரையில் இலவச ஆம்புலன்ஸ் சேவையை முதலில் ஆரம்பித்தவர் ஹரி. அசாதாரண நிலையில் மரணம் நிகழ்வது மற்றும் சாலை விபத்து எங்கு நடந்தாலும் உடனே அந்த இடத்திற்கு விரைந்து செல்லும் ஹரியின் ஆம்புலன்ஸ் உடனே ராஜாஜி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்தும் சேர்க்கிறது. இறந்து போனவங்க நிச்சயமாக கடவுளுக்கு சமம்தான். அதனாலதான் இன்னைக்கும் பிணத்தை தூக்குறதுக்கு முன்னாடி அதை தொட்டு கும்பிட்டுட்டு நாங்க தூக்குறோம் என்று சொல்லும் 48 வயதான ஹரி தானே களத்தில் இறங்கி கூச்சப்படாமலும் அச்சப்படாமலும் பிணங்களை தூக்கி இறக்க அனைவருக்கும் உதவியும் செய்கிறார். உடல் வாங்க காத்திருக்கும் உறவுகளின் களைப்பையும் போக்க தேநீர் விற்பனை செய்பவர் பிணங்களை கூறு போட்டு எடுத்துச் செல்லப்படும் உடல்களையும் அலங்கரிக்க துணி, பஞ்சு, சந்தனம், மாலை, ஊதுபத்தி உள்ளிட்டவைகளையும் கடை நிறைய அடுக்கியும் வைத்திருக்கிறார். பணம் கொடுத்தால் வசதி படைத்தவர்களுக்கு பொருள், வசதி இல்லாதவர்களுக்கு அவர்கள் கேட்பதற்கு முன்னாலேயே இலவசமாக பொருள். இதுதான் இவரது கொள்கை. பிணத்துக்காக பொருளுக்கும் பணம் கேட்கிறது தப்பே என்று அவருக்குள் ஏற்பட்ட ஒரு குற்ற உணர்ச்சி தான் செய்கிற இந்த உதவிகளுக்கான தொடக்கம். எளிமையாய் பேசுகிற ஹரி சத்தமில்லாமல் இன்னொரு காரியமும் செய்து வருகிறார். அனாதை பிணங்களை எடுத்து வந்து முறையாக பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தி நல்லடக்கம் செய்வதை கடந்த 19 வருடங்களாகவே தொடர்கிறார். தென் மாவட்டங்களில் எங்கு விபத்து ஏற்பட்டாலும் காவல்துறையிடமிருந்து உடனடியாக ஹரிக்கு தான் தகவலும் வருகிறது. உடல் எந்த நிலையில் இருந்தாலும் சற்றும் அருவருப்பு கொள்ளாமல் தொட்டு தூக்குவது இவரது வழக்கம். இதுவரை 20,000த்திற்கும் மேற்பட்ட உடல்களை இப்படி மீட்டிருக்கிறார். பிணம் தூக்குறது ஒரு வேலையா என்று உறவுக்காரங்க எல்லோருமே என்கிட்ட இருந்து ஒதுங்கிட்டாங்க. இதுல பெருசா எதுவுமே எனக்கு வருத்தமும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நாம சேர்த்து வைக்கிற புண்ணியங்கள் தான் வாழ்ற நாட்களை சந்தோஷமாக்கும். எல்லாத்துக்கும் மேல சவத்துக்கு செய்யும் தொண்டு சிவனுக்கு செய்யும் தொண்டு என்று சொல்லும் ஹரி கொரோனா காலத்திலும் நிறைய பேருக்கு பொருட்களை வழங்கி உதவி செய்தும் இருக்கிறார். மேலும் கொரோனா காலத்தில் இவருடைய ஆம்புலன்ஸ் சேவையும் அதிகமாக தேவைப்பட்டு கொண்டு இருக்கிறது மதுரைக்கு. இப்படிப்பட்ட ஒரு சேவையை செய்து வரும் ஹரியை பாராட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. இவர் செய்யக்கூடிய இந்த செயலை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முடிந்தால் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.